Tamil வணக்கம். அதிகாலை நேரம் உலகத்தை அதிர வைத்த முக்கிய செய்திகள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ஜப்பானிய பிரதமரும் அரிய வகை கனிமங்களை பெற்றுக் கொள்வதற்கான ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டார்கள். ஜப்பானிய பிரதமர் சீனா மீது தாக்குதல். நேற்று முன்தினம் ரஷ்யா ஏவிய அணுசக்தி ஏவுகணையானது சரியாக இருக்குமாக இருந்தால் செர்னோபில் அணுசக்தி உலை உடைந்தது போல உலகிற்கு ஆபத்து என்று அமெரிக்க நிபுணர்கள் கருத்து. கரிபியன் நாடுகளில் ஜமேக்காவை கடக்கின்றது 350 கிலோமீட்டர் வேகத்தில் புயல். பெரும் பதட்டம். இந்த ஆண்டின் மிக வேகமான மோசமான புயல் வீசப்போகின்றது சொற்ப நேரத்தில். கமரூன் நாட்டில் அதிபர் தேர்தலில் 8வது தடவையும் வெற்றி பெற்றிருக்கின்றார் 92 வயதான அதிபர். அதிகார கட்டிலை விடும் ஆசை இன்று வரை அவருக்கு இல்லை. ஆப்பிரிக்காவின் மேற்கில் இருக்கின்ற ஐவரி கோஸ்டில் தன்னை வெற்றி பெறக்கூடியவர்கள் யாருமே போட்டியிட முடியாது என்று தடுத்து 4வது தடவையாகவும் வெற்றி வாகை சூடியிருக்கின்ற அதிபர். உலக ஜனநாயகத்தினுடைய சீத்துவ கேடுகள் மேலும் பல செய்திகளை உள்ளடக்கி மலர்கின்றது இந்த செய்தி தொகுப்பு. ஜப்பான் சென்றிருக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிற்கு எதிரான புதிய ஒப்பந்தம், சீனா தன்னிடம் இருக்கின்ற அதி உயர் தொழில்நுட்ப கருவிகளை உருவாக்குவதற்கு ஆதாரமான மிக முக்கியமான கனிம வளங்களை தருவதை கட்டுப்படுத்தி இருக்கின்றது அமெரிக்காவிற்கு. இதனால் ஜப்பானுடன் இணைந்து ஜப்பானில் இருக்கின்ற அரிய வகை கனிமங்களை பெறுவதற்கான ஒப்பந்தத்தில் டொனால்ட் ட்ரம்ப் கையொப்பமிட்டிருக்கின்றார். இதுபோல ஓர் ஒப்பந்தத்தில் ஆஸ்திரேலியாவுடன் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக கையொப்பமிட்டிருந்தார். ஆனால் உலகளாவிய ரீதியில் 90% வளங்கள் சீனாவில் தான் இருப்பதனால் இந்த கையொப்பங்களினால் பெரிய பலன் எதுவும் ஏற்படாது என்றே கருதப்படுகின்றது. வியாழக்கிழமை அன்று சீன அதிபரை சந்தித்து அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே இருக்கின்ற வர்த்தக போரை ஓராண்டு காலம் நிறுத்தி வைப்பதன் மூலமாக இந்த பொருட்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கரோலைன் லெவிட் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை பேச்சாளர் தெரிவிக்கின்றார். இந்த கனிம வளங்களை 2010ஆம் ஆண்டு ஜப்பானுக்கு தர முடியாது என்று சீனா கூறியிருந்தது. ஜப்பானினுடைய அதி உயர் தொழில்நுட்ப வளர்ச்சியை தடுப்பதற்கு சீனா செய்த வேலை இதுவாகும். இதனால் சீனா பல இடங்களில் முன்னேற்றங்களை தடுக்கும் வேலையை செய்யும் என்பதனால் சீனாவிடமிருந்து முற்றாகவே பிரிந்து தனியாக இந்த கனிம வளங்களை கண்டுபிடித்து சொந்த காலில் நிற்க வேண்டும் என்கின்ற நிலை ஜப்பானுக்கு ஏற்பட்டது. இப்பொழுது ஜப்பானும் அமெரிக்காவும் இணைந்து சீனாவினுடைய இரும்பு பிடியை உடைத்து நொறுக்குவதற்கான வேலைகளில் இறங்கியிருக்கின்றார்கள். இதேவேளை ஜப்பானிய பிரதமர் தங்களுடைய நாட்டினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 2% படைத்துறைக்கு ஒதுக்குவதற்கு இணக்கம் கண்டிருக்கின்றார். இதன் மூலமாக ஜப்பானிய படைகள் இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் இருந்த பலமான நிலை நோக்கி மெல்ல மெல்ல நகர ஆரம்பித்திருக்கின்றன. இது சீனாவிற்கு ஆபத்தானதாகும். சீன அதிபரை தென்கொரியாவில் வைத்து சந்திக்க இருக்கின்ற அமெரிக்க அதிபர் தைவானை தராசில் வைத்து பாஞ்சாலியை வைத்து சூதாடியது போல சூதாடலாம் என்கின்ற நிலை இருந்தது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தைவான் கவலைப்பட வேண்டாம், தைவானுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் எதையும் சீன அதிபருடன் பேச மாட்டார் என்று அவர்களுக்கு ஆறுதல் கூறியிருக்கின்றார். இதை தைவானினுடைய தேசிய பாதுகாப்பு சபை சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் தைவான் விவகாரத்தை சீனா பேசாவிட்டாலும் தான் கண்டிப்பாக பேசுவேன் என்று அமெரிக்காவிலிருந்து புறப்படுவதற்கு முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். ஆகவேதான் இந்த விவகாரத்தில் தைவானினுடைய உணர்வலைகளை புரிந்து கொள்ளாமல் தான் நினைப்பதுதான் தைவானும் நினைப்பது என்று தவறாக புரிந்து கொண்டு எப்படி உக்ரைனை பற்றி பேசினாரோ அதுபோல டொனால்ட் ட்ரம்ப் பேசலாம் என்கின்ற அச்சம் தைவானுக்கு இருக்கின்ற நிலையில் இந்த வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் பேசுகின்ற பொழுது தைவானை வைத்து பேசுவதனால் தமக்கு ஆதாயம் கிடைக்கிறதாக இருந்தால் நிச்சயமாக அதை தவிர்க்க மாட்டார். அவர் பேசியே தீருவார். பேசிய பின்னர் தைவானுக்கு அது சிக்கலாக மாறுமாக இருந்தால் எதிர்காலத்தில் மிகப்பெரிய நன்மையை தரும் என்று வியாக்கியானம் கூறுவார். ஏனென்றால் உக்ரைனுடைய நிலங்களை ரஷ்யாவிற்கு தாரை வார்ப்பதற்கு இணங்கிய அவர், ரத்தம் சிந்துகின்றீர்கள், ஒரு நாளைக்கு 1000 பேர் மடிகின்றீர்கள், ஆகவே இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்காக இதை செய்யலாம் என்று கூறி ரஷ்யாவுடன் பொருளாதார ஒப்பந்தங்களை செய்து கொண்டார். இதனால் தான் அமெரிக்க அதிபர் தனக்கு லாபமானது எல்லாம் மற்றவர்களுக்கு நன்மை தரும் எதிர்காலத்தில் என்று கூறுகின்ற போக்குடையவராக இருப்பதனால் மார்க்கோ ரூபியோவினுடைய இந்த கருத்து எந்த அளவு தூரம் சாத்தியமானது என்று நம்புவதற்கு இடம் இல்லை. உலக ஜனநாயகம் என்பது சருகல் அடைகின்ற புரிதேந்த நிலை நோக்கி செல்கின்றதா என்ற விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இதற்கு உதாரணமாக மேற்கு ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற ஐவரி கோஸ்ட் நாட்டினுடைய அதிபராக 83 வயதுடைய அலா சனா குவாட்ரா 89.77% வீதமான வாக்குகளை பெற்று அதிபராக தேர்வு செய்திருப்பதாக அந்த நாட்டு தேர்தல் கமிஷன் அறிவித்திருக்கின்றது. நான்காவது தடவையாகவும் இவர் அதிபராகி இருக்கின்றார். முன்னாள் அதிபராக இருந்த லவ்ரண்ட் ஹபக்போ, முன்னாள் கடன் சபை தலைமை நிர்வாகியாக இருந்த ரிச்சனே தையம் ஆகியவர்கள் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று தடுத்த இவர் அந்த நாட்டில் இருக்கின்ற 4 முக்கிய பெரிய கட்சிகளினுடைய தலைவர்கள் தன்னோடு எதிர்த்து போட்டியிடக்கூடாது என்றும் அவர்களுக்கு தடை விதித்தும் தன்னோடு போட்டியிட்டு யாரெல்லாம் தோற்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் மட்டுமே போட்டியிடலாம் என்று கூறி இந்த போட்டியை அவர் நடத்தி இருக்கின்றார். இதில் வெற்றியும் பெற்றிருக்கின்றார். சுமார் 100% அளவில் மக்கள் வாக்களித்திருப்பதாக கூறுகின்றார்கள். ஆனால் வாக்களிக்கும் தேர்தல் சாவடிகள் எல்லாம் வெறிச்சோடி கிடந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. தலைநகரில் கூட வாக்களித்தவர்களுடைய தொகை 50% தான் இருந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் இராணுவ சதி புரட்சி அபாயம் இருக்கின்றது. ஜிஹாத் குழுக்களினால் ஆட்சிகள் கவிழுகின்ற அபாயம் இருக்கின்றது. இதனால் இத்தகைய சர்வாதிகாரிகள் அதிகார கட்டிலில் இருப்பதற்கு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. ஜனநாயகத்தை எப்படி சர்வாதிகாரம் தனக்கு வாய்ப்பாக தவறாக பயன்படுத்துகின்றது என்பதற்கு இவர் சிறந்த உதாரணமாக இருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டின் நேற்று முன்தினம் ஏவிய அணுசக்தியில் இயங்கும் சூப்பர் ஆயுதம் என்று புகழாரம் சூட்டி இருக்கின்றார். இந்த ஆயுதத்தை உருவாக்குவதற்காக 2018ஆம் ஆண்டு பாரிய விபத்தொன்று நடைபெற்றதாகவும் அதில் பலர் மரணித்ததாகவும் கூறுகின்ற அவர் அந்த மரணங்களின் தியாகத்தில் இருந்து இது எழுந்து வந்திருப்பதாக தெரிவிக்கின்றார். இதை பறக்கும் செர்னாபுல் என்று வர்ணிக்கின்றார்கள். ஏனென்றால் உக்ரைனில் இருந்த செர்னாபுல் என்கின்ற அணுசக்தி உலை உடைந்ததும் அதனால் அணுசக்தி பரவியதும் தெரிந்தது. இந்த ஏவுகணையானது அணுகுண்டை தாங்கி செல்லாவிட்டாலும் அணுசக்தியில் இயங்குகின்ற இந்த ஏவுகணை உடைகின்ற பொழுது இன்னொரு செர்னாபுல் போல ரேடியோ ஆக்டிவ் ஏற்பட்டே தீரும் என்பதனால் இது மேற்கு நாடுகளுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் கூறுவது போல எல்லையற்ற தூரத்திற்கு இது பறக்கும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. சரியா தெரியவில்லை. 14,000 கிலோமீட்டர்கள் பறந்திருக்கின்றது. 15 மணி நேரங்கள் ஆகாயத்தில் நின்றிருக்கின்றது. இது அணுகுண்டு தாக்குதலுக்கான ஓர் எத்தனம் என்று ஸ்டடி ஆஃப் பார் கூறியதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. ரஷ்ய அதிபரனுடைய புதிய வெளியீடான புருவஸ்னிக் என்கின்ற இந்த ஏவுகணை என்ன செய்யும் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். ஜனநாயகத்தினுடைய அடுத்த அடியாக 92 வயதுடைய பவுல் பையா என்பவர் ஆப்பிரிக்காவினுடைய கெமரூன் நாட்டின் அதிபராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் 8வது தடவையாக அந்த நாட்டின் அதிபராகி இருக்கின்றார். முதல் தடவையாக 1982 அதிபர் கட்டலுக்கு ஏறிய இவரை இன்று வரை அந்த நாட்டு மக்களினால் இறக்க முடியவில்லை. அதிகார சக்தியை இறுக்கி பிடித்து மேற்கு ஆப்பிரிக்க தலைவர்களில் ஒருவராக இவர் இருக்கின்றார். முன்னர் ஜிம்பாப்வே நாட்டில் ரோபர்ட் முகாபே இருந்தது போல இவர் இருக்கின்றார். கடந்த 12ஆம் தேதி அக்டோபர் நடைபெற்ற தேர்தலில் இவர் எளிதாக வெற்றி பெற்றிருக்கின்றார். மக்கள் வீதிகளில் கூடக்கூடாது, ஆர்ப்பாட்டங்கள் நடக்கக்கூடாது என்று இப்பொழுது இவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஞாயிறு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 4 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இவரை உயிருள்ள வரை அதிகார கட்டிலில் இருந்து இறக்க முடியாதென்றே கருதப்படுகின்றது. அந்த அளவு தூரம் அந்த நாட்டினுடைய அதிகாரத்தை தனதாக்குவதற்கான வேலைகளை அவர் செய்திருக்கின்றார். அவருக்கு எதிராக எந்த சக்தியும் உருவாக விடாது கடுமையாக தடுப்பதுதான் அவருடைய ஆட்சியினுடைய ஒரே நோக்கமாக இருந்திருக்கின்றதே அல்லாமல் மக்களுக்கோ நாட்டிற்கோ எதையும் செய்ய வேண்டும் என்கின்ற தேவை நோக்கி அவருடைய ஆட்சி நகரவில்லை. அதிகாரத்தை தக்க வைப்பதே அவர் அரசியலாகவும் இருந்திருக்கின்றது. இந்த நிலையில் புவி வெப்பமாதலின் தாக்கங்கள் அதிகரித்து செல்லுகின்றது. ஜமேக்கா தீவை நோக்கி நகர்கின்றது பெரும் சூறாவளியாகிய மெலிசா ஆகும். மேலும் சில மணி நேரத்தில் ஜமைக்காவில் பெரும் கச்சேரியை நடத்த போகின்றது. 280 கிலோமீட்டர்களில் இருந்து காற்றின் வேகம் 350 கிலோமீட்டரில் அடித்துக் கொண்டிருக்கின்றது. இது புயல் தரம் 5 ஆகும். இதற்கு மேல் தரம் இல்லை. 500-இலிருந்து 700 மில்லி மீட்டர் மழை 2 தினங்களில் பெய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்தகைய ஒரு கொடிய புயலை ஏழை ஜமேக்கா இதற்கு முன்னர் சந்திக்கவில்லை என்று அந்த நாட்டினுடைய அமைச்சர் குறிப்பிடுகின்றார். 881 தங்குமிடங்கள் ஏற்படுத்தப்பட்டு மக்கள் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. புயல் மிக மெதுவாக நகர்கின்ற காரணத்தினால் மழை அடர் மழையாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த புயலினுடைய தாக்கம் பருவநிலை மாற்றத்தை தடுப்பதில் உலக மக்கள் எந்த அளவு தூரம் தோல்வியடைந்திருக்கின்றார்கள் என்பதற்கு மெலிசா என்கின்ற புயல் அதனுடைய அடுத்த பக்கமான விளைவாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.